நாகப்பட்டினம் சார்ந்த புதிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நாகப்பட்டினம் ரயில் நிலையம் அருகே நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை வேளாங்கண்ணி சாலையில் ரயில்வே லெவல் கிராசிங் எண் நாற்பத்தெட்டிற்கு பதிலாக அமைக்கப்பட்டு வரும் ரயில்வே மேம்பால பணிகள் தொடர்பாக பார்வையிட உள்ளோம். முதலாம் கடற்கரை சாலையில் தற்போது கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு பாலம் அமைப்பதற்காக தயார் நிலையில் உள்ளது. நாகப்பட்டினம் துறைமுக கட்டிடம் மட்டும் இன்னும் இடிக்கப்படாமல் உள்ளது. சாலையின் மேற்கு பகுதியில் புதிதாக சாக்கடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. பில்லர்கள் விரைவாக அமைப்பதற்காக கம்பிகள் கட்டப்பட்டு தயார் நிலையில் உள்ளது. இந்த ரயில்வே கேட்டிற்கு பதிலாகத்தான் பாலம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் ரயில்வே சார்பாக தண்டவாளத்தின் மேற்பகுதியில் பாலம் கட்டுமான பணி நிறைவடைந்து ஐந்து ஆண்டுகள் ஆகிறது குறிப்பிடத்தக்கது. நேதாஜி சாலையில் பாலம் அமைப்பதற்கான பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகிறதை காண்கிறோம். பில்லர் அமைக்கும் பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருகிறது காண்கிறோம்.
நேதாஜி சாலையில் மொத்தம் பன்னிரெண்டு பில்லர்கள் அமைக்கப்பட உள்ளது. இது முதல் பில்லர். இதிலிருந்து கிழக்கு பகுதியை நோக்கி மேலும் பதினோரு பில்லர்கள் அமைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த பகுதிக்கு மேல் மேற்கு பகுதியை நோக்கி பாலத்தின் இறக்கம் பகுதி அமைய உள்ளது. இப்பகுதியில் நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தின் புதிய கட்டிடப் பணிகள் நடைபெற்று வருவதால் இப்பகுதியில் புதிதாக இரண்டு ரயில்வே நுழைவாயில்கள் அமைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.